வடக்கு காரசு வல்லநாட்டு பக்கம்.
எத்தனை வாங்கியிருக்கீங்க? 3.
ஆமாம், இது வேலியாட்டு மாதிரி கோடியாடு.
என்ன ரகங்கள் எல்லாம்? வேலியாடு, கொடியாடு.
ஆமாம், வேலியாடுனா செடி மேய்க்கிறாடு.
எப்படி இருக்கும் பொருள்? காலை போட்டு மேல ஏறி மிதிக்கும்.
அந்த ஆட்டு மாதிரி.
அந்த ஆடு வாங்கினா நமக்கு என்ன லாபம்?
அந்த ஆடுனா மறி கூட வைக்கும், பள்ளியாடுனா கம்மியாக வைக்கும்.
ஒரு ரேட்டு இருக்கும்.
ரேட்டு அதிகமாகும். செடி மேய்க்கும்.
3 மாசம் என்ன ரேஞ்சில்
3 மாதத்துல 10 ரூபா 15 ரூபா அந்த மாதிரி
ஒரு குட்டி? நல்லா வளரும்.
நல்ல வளரும். நான் 12 ரூபா சொன்னாங்க, 11ன்னு வைங்க.
3 சேர்த்தா
1 2 இந்த 2 படி.
ஒரு ஜோடி.
ஆமாம் ஆமாம்.
ஒரு குட்டி 5500 ரூபா. இது 2 மாசம் 2.5 மாசம் தான் இருக்கும் போலுக்கு.
இருந்தாலும் எனக்கு இந்த மாதிரி தான் பிடிக்கும்.
2.5 மாசம் குட்டி 5000 ரேஞ்சுக்கு விற்காங்க.
விற்காங்கன்னா நான் எனக்கு பிடிக்கல. நான் இன்னும் 6 மாதம் நான் என்ன ரேட்டுக்கு விற்பேன்?
என்ன ரேட்டுக்கு விற்பீங்க சொல்லுங்க?
நான் 15 ரூபா 20 ரூபாய்க்கு ஒத்த மாதிரி விற்பேன்.
அப்படி வளரும் பொருள் நயமா.
அப்படி வளரும். பட்டா பட்டா வளராது. நம்ம அதுக்கு தக்கன வைக்கணும். அவத்திக்கிற 2 ஏக்கர் போட்டு வச்சிருக்கேன். துவரா அவத்தி போட்டு வச்சிருக்கேன்.
என்ன தீவனம் ஆட்டு கொடுத்தா?
அவத்தி துவரா இந்த மாதிரி மக்காச்சோளம் இந்த மாதிரி.
கொடுத்தா கப்பு உண்டாகும்.
ஆமாம்,
எத்தனை ஆடு வளர்க்கீங்க?
என்கிட்ட 100 150 செம்பரி ஆடு இருக்கு, 15 வெள்ளாடு 20 வெள்ளாடு.
வருங்கால இளைஞர்கள் இந்த ஆடு வளர்ப்ப தொழிலை செய்யலாமா? லாபம் இருக்குதா?
லாபம் இருக்கு. அவன் படிச்சுட்டு இதுக்கு வர மாட்டான், காட்டுக்குள்ள அலைய மாட்டான். அதாவது ரிஸ்க் எடுத்தவன் தான் இதில் அலைய முடியும், எல்லாரும் அலைய மாட்டான்.
இப்போ காட்டுல மழை வெயிலுக்கு இப்ப பசங்க தாக்கு பிடிக்க மாட்டாங்க.
மழை வெயிலுக்கு நனைஞ்சவன் தான் இதுக்கு வருவான், எல்லாவனும் வர மாட்டான்.
இப்போ மேய்ச்சல் இல்லாம வளர்க்கக்கூடிய சூழ்நிலை கொண்டு வந்துட்டாங்கல்ல.
அது தோட்ட காட்டுல தான் நம்ம குளம் வச்சிருக்கோமே.
கயத்தார் சந்தைக்கு வந்து டாப்பு கடாலும் வாங்கிருக்கிய, ஜம்முன்னு இருக்கு.
ஆமாண்ணா, ஆட்டு
எதுக்காக அண்ணாச்சி? ஆட்டுக்கு ஒரிஜினல் கொடியாட்டம் கிடா.
30 ரூபா சொன்னாங்க. 24க்கு முடிஞ்சு.
24. எப்படி விலை பரவாயில்லையா?
பரவாயில்ல, சௌரியமாக தான் இருக்கும்.
பரவாயில்ல. வயசு என்ன அண்ணாச்சி?
இது 4 புல்லு.
4 பல்லு.
ஆட்டுக்காண்டி தான் வாங்கினது, வேற
ஆட்டுக்கு நீள உயரம் ரெட்டை குறுக்கா கொம்பு அமைப்பு எல்லாம் ஜம்முன்னு இருக்கு.
ஆ.
தவப்பாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். தவப்பாடு இல்லைன்னா இந்த பண்ணையே வேஸ்ட், கீழே நீக்கி போயிடும்.
ஏன் தென்காசி மாவட்டம் ஆலங்குளம்ண்ணே. ஆமாண்ணே.
எத்தனை உருப்படிகள் இருக்குல்ல?
ஏன்னா 12 உருப்படி இருக்குண்ணே.
கிடாவா பெட்டை எல்லாமே.
நம்ம இப்போ பட்டதாம்ண்ணே, எல்லாமே பெட்டதாம்ண்ணே. ஏன்னா சென்னை வந்து ஒரு 10 எண்ணம் சென்னை இருக்குண்ணே. 2 கிலோவுக்கு ஒரு கிடாமரி இருக்குண்ணே.
வயசு எப்படி என்னாச்சு? வயசு
வயசு வந்து எல்லாமே பல் சேர்ந்துருக்குண்ணே. ஆடு பல் சேர்ந்துருக்கு. ஆனால் இன்னும் 6 7 ஏற்று வச்சுக்கலாம்ண்ணே. ஆடு வெள்ளாடை வச்சுக்கலாம்ண்ணே.
ஒரு 5 தான் வச்சுக்கலாம்.
ஆமா வச்சுக்கலாம்ண்ணே. ஏன்னா 7 எத்தனை வச்சுக்கலாம். இந்த ஆடுகள் வந்து வெள்ளாடை பொறுத்தளவுக்கு பல்லு இல்லைனாலும் ஈனிக்கிட்டே இருக்குண்ணே, ஆரோக்கியமா இருந்தா. ஏன்னா நான் சொல்றதே 24,500 சொல்றேண்ணே. 24,500 சொல்றேன். இப்ப 21,500 கேட்கறாங்க. 22 ரூபா கொடுத்துடலாம்ண்ணே ஜோடி.
கடைசியில 22.
ஆமா ஆமா, கடைசி 22 கொடுத்துடலாம்ண்ணே. எங்கனாலும் டெலிவரி பண்ணி கொடுத்துடலாம் தமிழ்நாடு ஃபுல்லும். ஏன்னா லாபமா இருக்கும் இந்த ஆடு, லாபமா இருக்கும் இந்த ஆடை பாருங்க. எல்லாமே ஆடு கணத்துக்கே சைஸுக்கும் பாருங்க. ஆடு கூட்டத்தில் நிற்கவே அப்படி தெரியுது இந்த ஆடு. நம்பர் போடுறோம் 81 48 64 62 60. தமிழ்நாடு ஃபுல்லும் பண்ணி கொடுத்துடலாம்ண்ணே.
நான் மாயநேரிண்ணே, மூணோட பக்கத்துல.
அருமையான பொடி செம்மறி குட்டி.
செம்பரி குட்டி குட்டி வாங்கணும்னு ஆசைப்பட்டு வாங்கியிருக்கேன்.
பால் வச்சு தான் வளர்க்கணும். சரி, இருந்தாலும் 3 செம்மறி குட்டி இருக்கு, மாடு ஒரு 10 மாடு இருக்கு. ஆரோக்கியம் பால் எடுக்க ஒரு காலைல ஒரு 90 லிட்டர், சாயங்காலம் 90 லிட்டர் பால் போகும். குட்டி பால் எடுக்கணுமே, பால் வச்சு வளர்க்கணும் ஒரு ஆசையோட குட்டி வாங்கிட்டு போறேன். 1300 ரூபா சொன்னாங்க, 1000 ரூபா கொடுத்து வாங்கியிருக்கேன்.
இது செம்மறி வாங்கியிருக்கேன். செம்மறினா என்ன லாபம் நமக்கு?
நமக்கு ஆசைப்பட்டு வாங்கியிருக்கேன் வளர்க்கணும் அப்படின்ட்டு, பாசத்துக்காண்டி.
பாசத்துக்காக.
ஒரு மன நிறைவா இருக்கும் வளர்த்தோம்னா, அப்படியே மேய்க்க போனோம்னா அப்படியே ஃப்ரீயா டிப்ரெஷன்ல அப்படியே குறைஞ்சிரும்ல அந்த ஆசை.
கண்டிப்பா. இப்ப எல்லா வேலையும் மன அழுத்தம் தானே, எந்த வேலைக்கு போனாலும்.
ஆமா, நமக்கு டிப்ரெஷன்ல அப்படியே மேய்க்க போனோம், அப்படி கிணறு இருக்கு, அப்படியே சாயங்காலம் பேத்துட்டு அப்படியே மேய்க்க போனோம், அப்படியே எல்லாம்.
தோட்டத்துல என்ன தீவனம் போட்டீங்க ஆடு மாடுக்கு?
தீவனம் நம்ம இது சோளநாத்து நஞ்ச ஃபுல்லா மாடு சோளநாத்து நல்லா இருக்கு.
சோளநாத்து எப்படி இருக்கா? நல்லா இருக்கா? நல்லா இருக்கும். பால் மாடுக்கும் கொடுக்கலாம்.
பால் மாடு நல்லா இருக்கு. குச்சி புண்ணாக்கு சேல்ஸ் பண்றோம். விதை சோளநாத்து விதையும் சேல்ஸ் பண்றோம்.
இல்ல பொடி குட்டியா இருக்க வளர்த்த அனுபவம் உண்டுங்களா?
இதுக்கு முன்னாலே இதே மாதிரி ஒரு செம்மறி குட்டி வாங்கிட்டு போனேன். ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி வாங்கிட்டு போனேன். வெள்ளாட்டங்குட்டி வாங்கிட்டு போனேன்.
எவ்வளவு ரூபாய்க்கு வாங்கினா இப்ப எவ்வளவு ரூபாய்க்கு நிக்குது? அது எந்த ரேஞ்சில் நிற்கும்?
அது இப்போ அது 1400 ரூபாய்க்கு வாங்கினேன். இப்போ 8 ரூபாய்க்கு கேட்காங்க, ஆனாலும் கொடுக்கல.
8000 ரூபாய்க்கு வந்துட்டு 4 மாசத்துல.
வந்துட்டு ஆனா குட்டி நல்லா வளர்ந்துட்டு கொடுக்கல, வழங்கும் வீட்டுல இருக்கட்டுமே அப்படின்னு ஆசைப்பட்டு வச்சிருக்கேன்.
பால் செலவை கூட்டி கழிச்சா ஏதாவது கிடைக்குமா? அப்போ
குட்டி ஆசைப்பட்டு வாங்குதோம், இருந்தாலும் பொட்டை குட்டி தான் இருந்து போதுமே, வீட்லயே இருக்கட்டுமே. அந்த
அடுத்த ஆடு ஆடு 2 குட்டியா?
ஆமா, நல்லா சுத்த கருத்தா ஆடுனே. ஆமா, ரெண்டு குட்டியும் ரெண்டுமே பொட்டை குட்டி தானே.
என்ன குட்டி? என்ன வர்க்கம் அண்ணாச்சி? பல்லையாடா?
இது நாட்டாடு தான், பல்லாடு தான்.
நாட்டாடின குட்டியை நல்லா வளர்க்குமா?
ஆமா ஆமா, குட்டி நல்லா வளர்க்கவே தான். குட்டி எப்படி இருக்கு, சூப்பரா இருக்கு பாத்தீங்களா?
நல்லா.
பால்லாம் நல்லா இருக்கு, நல்லா ஆடுனேன்.
எவ்வளவு சொல்றீங்க ஒரு தாயாடு 2 குட்டி?
ஏன்னா 12,500 தான் விலை சொல்லுவேன். 12,500 தான் விலை சொல்லுவேன். 10,000 ரூபா வரை கேள்வி இருக்கு. 10,500 கொடுத்துருவேன்.
ஒண்ணு
ஆடு மாதிரி உண்மையிலே 10,500 கொடுத்துருவேன். 3 பேர் கேட்காங்க சந்தைக்குள்ள, 10,000 கேட்காங்க. ஒரு 500 ரூபாய்க்கு தான் நிக்க ஆடு. லேசா வித்துருவேன். 10,500 அழகா விற்கும் இந்த ஆடு மறியுமே 10,500 லேசா விற்கும்.
வாங்குறவனுக்கு லாபம் தரும்.
வாங்க லாபம் தானே. ஆட்டோட பிரிச்சு வித்தா 10,000 லேசா வித்துருவேன். மறி எவ்வளவு ஆச்சு? ரெண்டு பேருக்கு 3,000 ரூபா ஆச்சு. 13,000 ரூபாய் சரக்கு இருக்கு. நம்ம விற்பனை கம்மி, அதனால வெறும் 10,500 கொடுத்துருவோம்.
தை மாசம் இல்ல, தை மாசம் நல்லா வியாபாரம்.
தை மாசம் கிடாய் தானே விற்கி, கருத்த மாதிரி தான் விற்கி. இந்த ஆடு போய் யாரு கேட்கா? பொங்கலுக்குன்னா இந்த ஆடு நல்லா எடுத்து இப்ப கிடா மாதிரி கருத்த மாதிரி தான் விற்கும்.
எந்த ஒரு வியாபாரி நீங்க?
நாங்க ஆலாங்குளம் பக்கம் புதுப்பட்டி.
மேல பாலாமடை. ஆமா,
அருமையான கருத்த கிடா வாங்கியிருக்கீங்க, என்ன காரணம்?
ஆ, கோயில் திருவிழா, சுடலை கோயில்.
என்னைக்கு சார் கோயில் திருவிழா ஆரம்பிச்சுட்டுங்களா?
இன்னைக்கு தான் கூட, இன்னைக்கு தான், இன்னைக்கு ஈவினிங் வந்து ஆரம்பிக்கும்.
இன்னைக்கு ராத்திரி
நைட்டு வந்து கூட நடக்கும். விடிய காலைல 1 மணிக்குள்ள கூட முடிஞ்சிடும்.
முடிஞ்சிரும்.
ஆமாம்.
எப்படி இருக்கு இன்னைக்கு கருத்த கிடா நிலவரம் எப்படி இருக்கு சார்? விலை எப்படி சொல்லுதாங்க? வரத்து எப்படி இருக்கு சந்தையில?
வரத்து நிறைய நிறைய இருக்குது. நாங்கள் எங்களுக்கு தேவையானது வந்து கருங்கடாயா வேணும். எங்களுக்கு வந்து சாமி திருவிழாக்கு வந்து கருங்கடாயா வேணும். அதனால சொன்னவெல்லாம் நிறைய சொல்லியிருக்காங்க.
சொன்ன விலை இல்ல மக்கள் தெரிஞ்சுக்கிடுவாங்களா? இந்த வேற ஒண்ணுல.
இல்லை, நிறைய சொல்லியிருக்காங்க. இது வந்து இது 17, 18 முடிஞ்சிருக்கு.
ஒரு கிடா 18,000,
இது 18, அது 30.
30,000.
ஆமாம்
அம்மா சரியா இருக்கானா?
ஆமாம். அது வந்து எங்களுக்கு வந்து கருங்கடாயா கொடுக்க இது பண்ண கோயில் திருவிழாக்கு, அதனால அந்த ரேட்டு. மற்ற கலர்ல உள்ளதெல்லாம் கம்மியாக தான் இருக்கும்.
விலை குறவுதான்.
ஆமாம், இது கம்மியாக இருக்கிறதுனால ரேட் அதிகம்.
ஒரு கிலோ கறி 1500 ரூபா ரேஞ்சில எல்லாம் வாங்கியிருக்கீங்க.
சரி,
சாமிக்கலான முன்னேறி பள்ளம் நல்லா சூப்பர் ஆடா கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமாம்.
ஆமா,
இது வாங்கிட்டு போறீங்களா இல்லைன்னா?
விற்க கொண்டு வந்தேன், விற்கல. 17 ரூபா சொல்லுவேன், 15 ரூபா வந்தா கொடுத்துட வேண்டியதான்.
நல்ல பொருள்.
ஆமா,
ஆடு சென்னையாடா எப்படி எழுதி?
ஜனதான் இளஞ்சனை.
இளஞ்செனை.
ஆமா, நம்ம வீட்டுல இதே மாதிரி 10 குட்டி கிடக்கு.
நீங்க வளர்க்காடு சொந்த ஆடு. ஏன் விற்கிறீங்க? வச்சுக்கலாமா? நல்ல பொருள்.
கொஞ்சம் கெட்டதுக்கு இடம் இல்லை, அதனால கொண்டு வந்திருக்கேன். ஆமா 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 ஆமா.
இட வசதி இல்ல.
2.5 வயசு இருக்கும். ஆமா, பல்லுனா நல்ல பல்லு, குட்டி கிடக்குல.
பல்லுல எப்படி இருக்கு? பல்லு நல்லா இருக்கா? பல்ல காட்டுங்க பாப்போம். அப்படியா?
ஆமா,
ஓய் ஓய் ஓய், பல்லு இருக்கு.
எது போட்டாலும் அது பாட்டுல தின்னுட்டு அது பாட்டுல கிடந்தது.
ஆட்டை பெருக்கலாமா? விற்கிறீங்களா? வருமானம் வருதா இல்ல? இதுல இருந்து
வருமானம்லாம் இருக்கதான் செய்யுது, இருந்தாலும் கொஞ்சம் கெட்ட இடம் இல்லல்ல.
இட வசதி இல்லை.
ஆமா, இட வசதி இல்லை. இன்னைக்கு இல்ல என்னைக்கு தங்கம் தானே அது. நம்ம இருக்க இருக்க அது தங்கம் தானே, தங்கம் தான்.
கண்டிப்பா ஆடு இருக்க இருக்க தங்கம் தான். அதனால ஆடு வளர்ப்பு மோசம் கிடையாது.
ஆடு வளர்ப்பு யாரும் மோசம் கிடையாது. நம்ம நல்லா பார்த்தா நல்லா துட்டு.
இது எங்க வாங்குனீங்க? வாங்கும் போச்சுல
இது எனக்கு நம்ம ஃப்ரெண்டு ஒரு ஆளு விளாத்திக்குளத்துல வாங்கி கொடுத்தாப்புல.
அங்க எட்டயபுரம் ரகம்.
ஆமா, அங்க ஒரு 25 உருப்படி வாங்கினதுல நம்மளுக்கு ஒரு ஆடு வந்துச்சு.
இதுல உள்ள குட்டியெல்லாம் எப்படி நல்லா இருந்தா?
குட்டிலாம் நல்ல பெரிய பெரிய குட்டி தான்.
பாட்டப்புக்கு
அருமையான செம்மறி கிடா குட்டி எதுக்காக வாங்கிட்டு போறீங்க?
வழக்கத்துக்கு
வளர்ப்புக்கு. தை மாசம் வளர்க்கணும்னு ஆசைப்பட்டு வாங்கிட்டு போறீங்க.
13 ரூபா சொன்னாங்க, 11 ரூபான்னு வாங்கினோம்.
ஒரு குட்டி 5500 ரூபாய். ஓகே, என்ன ரகங்கள் இது தெரியாது.
டீ தெரியாது.
புதுசா வளர்க்கீங்களா ஏற்கனவே வளர்த்த ஆசைப்பட்டு வாங்கிட்டு போறீங்க?
இல்லை, நான் விற்கலாம், வாங்கிட்டு போகிறேன்.
எவ்வளவு நாள் வளர்க்கலாம்? என்ன பிளான் வச்சிருக்கீங்க? ஒண்ணு இல்ல, வளர்க்கணும், ஆடு வளர்க்கணும்னு ஆசை. அப்படியா? யார் வாங்கி தந்தா? வாங்கி தந்தது நீங்களே வாங்கிட்டியா? ஆழ்வா வியாபாரிகள் விவசாயியா நீங்க?
விவசாயி தான்.
இதெல்லாம் உங்க சொந்த ஆடுகள் தானா?
சொந்த ஆடுகளம்மா.
எத்தனை கொண்டு வந்திருக்கீங்க?
மொத்தம் 6 கொண்டு வந்தோம்.
3 வித்துட்டா?
3 ஊற்றிட்டோம்மா.
எப்படி ஏதாவது லாபம் கிடைச்சா?
லாபம் தான் கிடைச்சிருக்கு.
ஏதோ கிடைச்சது.
ஆமாம்,
என்ன காரணம்? நல்ல பொருளை விற்கல, வச்சிருக்கலாமா கொஞ்ச நாள்?
மேய்ச்சல் ஏற்பாடு தான்.
நல்ல மழை பெஞ்சிருக்கு, செழிப்பா இருக்குது, ஏற்பாடு இல்லை இங்க. எவ்வளவு சொல்றீங்க? சொல்ற விலை 3 குட்டியும் சேர்த்து 38 சொல்லுதீங்க. சொல்லுத விலை ஒரு குட்டி 13,000 ரூபா.
13 ரூபா.
பல்லுல அப்படி வயசுல
பல்லுமே எல்லாம் ஆடுதான். பல்லு தான் இதாயிருக்கும்.
வச்சுக்கலாமா?
ஆமாம்மா,
சென்னையாட்டு இருக்கா இல்ல? எதுவும்
பூரா இளஞ்சனையா இருக்கு.
மூணுமே இளம் செனை தான், வாங்குறவங்க லாபம் தான்.
இளஞ்சனை. ஆமாம், லாபம் லாபம் தானே.
எத்தனை ஆடு வளர்க்கீங்க இதே மாதிரி ஆடுகள் நீங்க?
ஒரு 30 போல இருக்கு.
30 போல.
ஆமாம்,
எல்லா டைமும் தை மாசம் கழிப்பீங்களா?
அவனை தை மாதம் கழிப்போம்.
இதெல்லாம் எத்தனை ஈத்து உள்ள ஆடுகள் இது?
என்ன பூராமே 3 ஈத்து, இந்த மாதிரி 3 ஈத்து 4 ஈத்துக்குள்ள நான் 5 ஈத்து வச்சுக்கலாம்.
இன்னொரு 5 ஈத்து வச்சுக்கலாம். செழிப்பா எப்படி இருக்கும்? வளர்ச்சி எப்படி இருக்கும்? வாங்கினா
ஏன்னா வாத்தி நல்லா இருக்கும், மாதிரி நல்லா இருக்கும், மாதிரி நல்லா இருக்கும்.
நல்ல பொருள் வாங்குறவங்களுக்கு லாபம்.
நாங்களும் லாபம் தான்.
ராஞ்சேரி. எத்தனை குட்டி வாங்கியிருக்கீங்க?
ரெண்டு, ஒரு பொன்மதி ஒரு கிடா மாதிரி.
2. என்ன தொழில் பண்றீங்க?
நாங்கள் விவசாயம் தான்.
விவசாயம்.
ஆமாம், விவசாயம் ப்ளஸ் கையால் வேலைக்கு போவோம். கையால் வேலைக்கு போவோம்.
கொத்தனார்.
ஆமாம்,
கொத்தனார் வேலைன்னு சொல்றீங்க, ஆடு வாங்கியிருக்கீங்க.
இது ஒரு சைடில் பிஸ்னஸ் மாதிரி தானே.
எப்படி ஆடு தொழில் வந்தீங்க?
எல்லாம் ஒரு ஆர்வம் தான். எல்லாம் உங்கள் யூடியூப் சேனலை பார்த்து தான்.
அப்படியா?
ஆமாம்
நம்ம சப்ஸ்கிரைபர் தானா?
ஆமாம், சேனல் தான் இளைஞர் மத்தியில் ஒரு இதே அது பேர் என்ன பேர் இப்போ உற்சாகமாக இது பண்ணுது.
உற்சாகமா இருக்கா? ஆடு வளர்ப்புல.
ஆமாம்.
சரிம்மா, என்ன காரணமா கருத்த குட்டி வாங்கியிருக்கீங்களா?
கோயிலுக்கு குளத்துக்கு விற்றுக்கலாம்.
ஓ, ரொம்ப சந்தைக்கு கொண்டு வரணும் அவசியம் இல்லை, அங்க பக்கத்துல வித்துக்கலாம்.
ஆ ஆமாம். 8 ரூபா சொன்னாங்க, 7 ரூபான்னு முடிஞ்சுச்சு.
ஒரு குட்டி 3500 ரூபாய்.
ஆமாம்.
விலை கூண்டமா இருக்காத?
ஓவர் தான் விலை, ஓவர் தான். மனசு பிடிச்சி வாங்கியாச்சு.
ரெண்டுமே கிடா குட்டி.
இல்லை, ஒன்று பொண்ணு மாதிரி ஒன்று கிடா.
அப்படியா?
ஆமாம்
ரெண்டு கிடா குட்டினா நல்லா இருந்திருக்கும்னா.
ஆமாம்.
சரி, பால் எதுவும் கொடுக்க வேண்டிய இருக்குமா?
பால் கொடுக்க வேண்டியதில்லை, கொலை அடி.
குளம் கடிக்கும். புதுசா வளர்க்கிறீங்களா? ஏற்கனவே நீங்க ஆடுலாம் வளர்த்த அனுபவம் உண்டா?
ஆடுலாம் வளர்த்த அனுபவம்.
வீட்டுல ஏற்கனவே வளர்த்துட்டு இருக்கீங்க.
ஆமாம். சித்தப்பா வீட்டில் நிற்க, எங்கள் வீட்லேயே நின்றுச்சு. இப்போ தான் போன வருஷம் தான் விற்றோம்.
எப்படி லாபம் இருந்துச்சா?
ஆ இருக்கு,
இருந்துச்சு. அப்ப ஆடு வளர்ப்பு உண்மையில நல்ல லாபம் தான்.
லாபம் தான்.
எல்லாரும் கொடியாடு அது இதுன்னு வாங்குறாங்க. நீங்க இந்த
கொடியாடும் லாபம் தான், இந்த ஆடும் லாபம் தான். கொடியாடு தான் உங்களுக்கு பார்வையாக இருக்கும், அதனால நீல பாக்கில் இருக்கும். பார்த்தோன்னே நம்ம சொன்ன விலையில வாங்கிட்டு போயிடுவாங்க. இது கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க.
கசனால அந்த கோயில் சீசன்ல வேணும்னா வாங்கிடுவாங்களா?
ஆமாம்
என்ன கோயில் சீசன்ல இதோட மதிப்பு வேறதான், கருப்புக்கு மதிப்பு வேற.
ஆமாம் ஆமாம்.
ஆனா இது நாட்டாடா இருக்கும் போல, மீடியமா தான் வளர்ச்சி இருக்கும்.
நாட்டாடு தான். அந்தளவு வளராது. பள்ளியாடு மாங்களா கட்ட ஜாதி.
டவுனு.
டவுனு. ஒரு தாயாடு ரெண்டு குட்டியா?
ஆமா, ஒரு பொட்டை குட்டி ஒரு கிடா குட்டி.
இல்ல என்ன காரணம் தாயாடு குட்டியா வாங்கினா நமக்கு என்ன லாபம்?
சரி, வீட்டுல டக்குன்னு பழகிரும்ல. குட்டி கிடக்கு வீட்டுக்கு ஓடி வந்துரும்ல ஆடு தொட்டால.
அதுக்காக பிறந்து எவ்வளவு நாள் இருக்கும் அது?
நேத்து தான் போட்டிருக்கு.
ஒரு நாள் தானா? பக்குவம் பாத்துருவீங்களா?
புரியல.
பக்குவம் பாத்துருவீங்களா? ஒரு நாள் தானே ஆயிருக்கு.
அது ஆடு வீட்டுல கிடக்கு ஆடு.
அனுபவம் உண்டு.
ஆமா, ஆடுலாம் கிடக்கு. அவங்க 17 ரூபா சொன்னாங்க, 14 ரூபான்னு.
14. ஒரு தாயாடு ரெண்டு குட்டி 14 ரூபாய். ஆட்டுக்கு காதெல்லாம் ஏதோ வெட்டின மாதிரி இருக்கு.
அது அது ஒவ்வொரு ஊர்ல ஒரு மாதிரி வெட்டி விடுவாங்க.
அது ஒண்ணும் பிரச்சனை இல்லை, அடையாளமா ஆயிடும். என்ன ரகங்கள் இதெல்லாம் வாங்கினது?
கொடியாடு.
கொடியாடு. கொடியாடுன்னா குட்டி ரெண்டு கருப்பெல்லாம் இருக்கு. கருத்த கடாய் கொடுத்துருக்குமோ?
ஆமா,
வாய்ப்பு இருக்கு. வயசு ஆட்டுக்கு
தலையீத்து இனி தலையீத்து 2000 இருக்கும்.
அப்படியா? பல்லு எத்தனை பல்லு?
4 பல்லு.
4 பல்லு.
புரியல.
நல்ல பால் இருக்கு ஆடு தானே இருக்கு.
ஆ, பால்லாம் இருக்கும்.
குட்டிக்கு பால் இருக்கு, போதுமான பால் இருக்கு.
குட்டிக்கெல்லாம் பால். ஆமா,
என்ன சிறப்பு இதுல உங்களுக்கு பிடிச்சது?
கொடியாடுங்கிறதுல வாங்கியிருக்கு. வீட்டுல கொடியாடு தான் கிடக்கு. அது கூட சேர்த்து இது ஒரு ஆடா இருந்துட்டு போது கொடியாடு வாங்கியிருக்கோம் இருக்கு.
மற்ற நாட்டாடு வளர்க்கலாம்,
நமக்கு பிடிச்சது கொடியாடு, அதனால அது வளர்ந்துரும்.
கொடியாடு டக்கு டக்குன்னு வளர்ந்துரும். என்ன குட்டியே வளர்த்துறோம்.
ஆமா,
3 மாசத்துல போட்ட காசை தூக்கிடலாம்.
குட்டி வித்துக்கலாம்.
4 மாசத்துல குட்டி 7 7 14 போயிரும்.
ஆமா.
ஆடு மிச்சம்.
ஐயா முதலை குளத்துல இருந்து வரோம்.
முதலை குளம் கபடி பிளேயரா பனியன் போட்டிருக்கீங்களா?
ஆமா. இல்ல, கபடி பிளேயர் கிடையாது. ஆமா ஐயா, இது மயிலம்பாடின்னு சொல்லி தந்தாங்க, வளர்த்து பாப்போம்னு பிடிச்சி போறேன்.
இதுக்கு முன்னாடி ஆடு வளர்த்திருக்கீங்களா? புதுசா வளர்க்க?
நம்ம எப்பவும் வளர்க்கக்கூடிய ஆள் தான். மயிலம்பாடி தான் புதுசு.
மயிலம்படியை ஏன் விரும்புறீங்க? மயிலம்படியில என்ன ஸ்பெஷல்? எதை
இது கொஞ்சம் சேட்டை பண்ண மாட்டாங்க, கொஞ்சம் சேட்டை பண்ணாது.
பண்ணாது,
அது ரொம்ப சேட்டை பண்ணும் அந்த குட்டியில.
அமைதியா இருக்கும்.
அமைதியா இருக்கும். அந்த குட்டி இப்படி இருக்காது. ஆமா, இது வளர்த்தா நல்லா பெரிய பெரிய குட்டியா தான் இருக்கு.
வளர்ச்சி எப்படி இருக்கும்? இது
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்ல பொருளா இருக்கும். லைட்டா வாயில புண்ணு இருந்த மாதிரி இருக்கா?
ஐயா, இது மருந்து போட்டா சரி. மஞ்சள் லேசா
என்ன பண்ணணும்னு நினைச்சு வாயில புண்ணு இருந்தா நம்ம என்ன செய்யணும்? அதை சொல்லி கொடுக்கலாம். நிறைய பார்ப்பாங்க,
அது மஞ்சள் தேங்காய் எண்ணெய் சேர்த்து குழப்பி ரெகுலராக அதில் போட்டு வந்தாலே காலையிலும் சாயந்தரம் போட்டாலே ஆறிடும் ஆறிடும்.
ஆறிடும். அந்த மாப்பிள்ளை பத்தி பயப்பட வேண்டாம்.
இப்போ அதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது. 3500 சொன்னாங்க, நான் 3200 முடிச்சேன்.
3200. 2 மாசம், 1.5 மாசம், 2 மாசம் குட்டியா இருக்கும் போலுக்கு.
அவன் சின்ன குட்டி தான், அதெல்லாம் எனக்கு பிடிக்கணும்னு ஆசையா இருந்து பிடிச்சாச்சு.
நல்லா நல்லா வளரும் போலுக்குண்ணா, நல்ல பொருளா தெரியுதுண்ணா.
நல்லா வளரும். ஆமா
பால் கொடுக்கட்டே இருக்குமா கொஞ்ச நாளைக்கு?
ஐயா, இதுக்கு பால்லாம் வைக்கண்டாம் ஐயா, கை வைத்தியத்துல கொண்டு வந்துடலாம்.
குழம்பு கடிக்க ஆரம்பிச்சிட்டோம்.
குழக்கம் கடி.
பால் கொடுத்தா நான் இருந்தாலும் நல்லது. ஒரு 10 நாளைக்குண்ணா.
நல்லது நல்லது நல்லது.
தை மாசம் ஆட்டு சந்தை எப்படி இருக்கு?
அந்த ரொம்ப கிராக்கியா இருக்கு, விலை கூட ரொம்ப கூட வைக்காங்க.
விலை கூடயோ? வரத்து நிறைய இருக்கா? நல்ல வரத்தா இருக்கா?
பொருள் நிறைய வரல, பொருள் ரொம்ப கம்மி.
ஓ, இனிமேதான் வரும்ண்ணா.
ஆமா.
நான் சிவகாசியிலேருந்து வரேங்க.
சிவகாசி.
ஆமாம்
சிவகாசி ரொம்ப தூரம்ல.
ஆமாம், நமக்கு சொந்த ஊர் இங்கே தான், பக்கத்தில் தான். அதனால வந்து பார்த்துட்டு போகணும்னு வந்தோம். இந்த 3 கிடா குட்டி வாங்கியிருக்கோம்.
எல்லாமே கிடாவா?
ஆமாம், கிடா தான்.
எது ஃபங்க்ஷனா எதுவும் வளர்ப்புக்கா?
கோயிலுக்கு வாங்கிட்டு போகிறோம்.
கோயில் கூட என்னைக்கு?
ஆமாம், இது வந்து இன்னும் ஒரு 10 நாள் இருக்குது. இது அடுத்த வாரம்.
3 கிடா, உடை அடிக்காத கிடா.
ஆமாம், 30 ரூபான்னு சொன்னாங்க ரெண்டும்.
இந்த ரெண்டும் ஒரு குட்டா ஒண்ணு 15 ரூபா சொன்னாங்க.
ஆமாம் ஆமாம், 25ன்னு முடிச்சிருக்கு.
ஜோடி 25.
ஆமாம், இது 17ன்னு சொன்னாங்க, 14 முடிச்சிருக்கு.
இது சிவகாசியில இருந்து இங்க வந்திருக்கீங்க தூரமா? எல்லாம் லாபம் கிடைச்சா?
பரவாயில்ல, நார்மலாக போய்கிட்டு இருக்கு.
கரிமை பேசுறீங்களா இருக்கு ஒண்ணு.
ரெண்டும் சேர்ந்து இன்னும் 22 கிலோ வரும்.
கொலை பண்ணாங்க
ஓகே, விவசாயியா வியாபாரியா நீங்க?
விவசாயி.
விவசாயி. ஒரு தாயாடு ஒரு குட்டி, 11,500. ஆட்டுக்கு வயசு தலைத்தா இல்லாட்டா?
தலை தேடு, தலை தேடு.
தலைத்தாடு. அப்போ அதனால ஒரு குட்டி தான்.
ஆமாம்,
11,500 பரவாயில்லையா?
பரவாயில்ல.
வாங்கலாமா?
பிடிச்சிருக்கு. வளர்க்கலாம்.
உயரம் கொஞ்சம் குறவா இருந்த மாதிரி இருக்க. நல்ல பால் வர்க்க ஆடுனா குட்டியை நல்லா வளர்க்கும்.
ஆமாம்
ஆடு வாங்க பட்சத்தில் கண்டிப்பா இந்த பால் வர்க்கத்தை பார்த்து வாங்கணும்.
ஆமாம்.
குட்டியை வளர்க்காத ஆடுகளை வாங்கினா வேஸ்ட்டுன்னு இல்லையா?
அவ்வளோதான். சந்தை அவ்வளோ இவ்வளோ விசேஷமான ஆடு வரல. இது இந்த ஆடுல இதான் பிடிச்சிருக்கு.
குட்டி என்ன குட்டி? என்னாச்சு குட்டி?
பொம்மை தான்.
பெண்முறி. ஆனா வச்சுக்கலாம், தலையத்துக்குனாலும் ஒரு 10 ஈத்துக்கு வச்சுக்கலாம்னா. எத்தனை ஆடு வளர்க்கீங்க நீங்க அங்க?
அப்படியே ஒரு 4-5 ஆடு இருக்கு.
இதை பெருக்கணுமா, எண்ணிக்கையை கூட்டணுமா?
அப்படியே ஒன்று ஒன்றா பெருக்கணும்.
ஆடு வளர்ப்பு எப்படி உண்மையிலே லாபம் தானே அண்ணாச்சி? எப்படி போகுது?
லாபம் வளர்த்தா லாபம்.
தீவனத்தை என்ன பண்றீங்க நீங்க?
காட்டு மேய்ச்சல் உள்ள மலை, மலை பல்லாட்டு மலை, பல்லாட்டு மலை
ஓ, மலை ஏரியா. ஓ, மேய்ச்சலுக்கு நல்ல இடம் இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பிரச்சனை.
கோபால சமுத்திரம் கருப்பு குட்டி.
கருப்பு பொட்டை, இந்த கருப்பு தான் நம்மளுக்கு பிடிக்கும்.
அதுல கிடா குட்டி வாங்கலாம் கருப்புன்னா.
அது வளர்ந்து வச்சுக்கலாம். 5 ரூபா சொன்னாங்க, 4 ரூபா வாங்கி.
எப்படி வளர்க்க போறீங்க இதை?
வாழ்ந்தா சுடு தண்ணி வேப்பங்குளா பூவா புல்லு கொடுத்து வளர்க்கணும்.
வெளியே மேய்ச்சல் கொண்டு போவீங்களா வீட்டுல?
அது வீட்டுக்குள்ள காடு தான் சுற்றி வந்துடும்.
எத்தனை குட்டி இருக்கு அண்ணாச்சி அங்க?
வீட்டில் ஒரு 2-4 குட்டி கிடக்கு.
4. தை மாச சந்தை எப்படி இருக்கு இன்னைக்கு?
கொடியா சந்தை வேலை சுமார் தான். நல்ல குட்டிக்கு நல்ல வேலை.
ஒரு குட்டி 2000 ரூபாய்.
2000 ரூபா
மதிப்பு சரிதானா அன்னைக்கு?
மதிப்பு கரெக்டு தான்.